அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பெதப்பம்பட்டி ரோட்டில் வந்தோம்னா அந்த மெயின் ரோட்டிலும் கரெக்டாக ஒரு இரநூறு அடியில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து டபுள் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஃபுல்லாக வந்து ஃபென்சிங் போட்டு கொடுத்துருவாங்க. பாருங்க, கல் இறக்கி வச்சுக்கிறாங்க. ஃபென்சிங் அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. இதுமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ஒரு ஏக்கரா எழுபது சென்ட் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க செஞ்சேரிமலை ஏரியாவில் இருந்தால் சொல்ல சொல்லி. அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. வருங்க தான் பூமி பாருங்கள். பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. ஒரே மட்டமான பூமிங்க, செம்மண் பூமிங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க. சூப்பரான பூமிங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு நிறைந்த பகுதிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எம்டி பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி பக்கமாக வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரிக்கு லேண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வரதே ரொம்ப சிரமங்க. ஒரு சில லேண்டு தான் வந்து இந்த மாதிரிக்கு விற்பனைக்கு வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. இந்த லேண்டுலேருந்து வில்லேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடியில் தான் வருங்க. தெரியுது பாருங்க, அது வில்லேஜ் மெயின் ரோடு எல்லாமே இந்த லேண்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே வந்து இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குது.